ஹாய் ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களை ஜெயமையா என்னோட பாதி எல்லை கப்புள்ஸ். டுடே வந்துட்டு ஒரு சூப்பரான வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ தான் சாமி கும்பிட்டேன். இன்னைக்கு ஃப்ரைடே இல்லையா, சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இது வந்துட்டு ஒரு சூப்பரான வீடியோ. நிறைய பேர் நம்ம கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்த வீடியோஸ் தான். மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி டே ஒன் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்டுமே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தது தான், சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் எல்லாம் எப்படிக்கா பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து கிளாஸ் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயுமே பர்சனலாக கேட்டிருந்தாங்க, இன்ஸ்டாகிராம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நாலு பேருக்கு நம்ம ஷேர் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே ஒன்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிப்படையான ஒரு விஷயம், என்னென்ன திங்ஸ் நமக்கு வேணும், என்னென்ன திங்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளால வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாளைக்கு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னென்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இதுதான் நமக்கு தேவையான திங்ஸ். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிசர். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்துட்டு சில்க் த்ரெட், அதாவது இந்த த்ரெட்டில் கட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நமக்கு சிசர் தேவைப்படும். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேப்ரிக் க்ளூ. இது வந்து நீங்கள் கே கடையில் கேட்டிங்க அப்படின்னாவே தருவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா. இது வந்து ஸ்மால் சைஸ் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிக் சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிக் சைஸ் வாங்கிக்கலாம். ஃபேப்ரிக் க்ளூ அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஐட்டம்ஸ். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ். இதெல்லாம் வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ். இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டேன். நம்ம நேரில் வாங்குறது பெட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நம்ம மூணு பொருள் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ப்ரெஷ்ஷோட கோம்ப். இது வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டோன் எடுத்து வைக்கிறதுக்காக. இப்போ இந்த மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்டோன் ஒட்டி ஒட்டி நல்லா கம் க்ளூ மாதிரி இருக்கும். இந்த ஸ்டோன் வந்து நம்ம பேங்கிள்ஸில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பென் மாதிரி நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள்கிட்ட ஏதாவது பழைய ப்ரெஷ்ஷோட அந்த இது கோம்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ப்ரெஷ் இருந்தது, நான் அதை வந்து கட் பண்ணிவிட்டு இது வேஸ்டேஜாக இருந்ததுன்றதுனால இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நாலு திங்ஸ் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டர் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு ஸ்டோன்ஸு, க்ளூ, அதுக்கப்புறம் இந்த ப்ரெஸ் கோம் பார்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சில்க் த்ரெட். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நார்மலாக எல்லா த்ரெட்டுமே வச்சு நம்மளால் பண்ண முடியாது, சில்க் த்ரெட் வச்சு தான் பண்ணணும். டபுள் பெல் அப்படின்னு சொல்லிட்டு சில்க் த்ரெட் இதோட நேம். இப்போ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு இருக்குங்க இல்லையா. இப்போ இந்த நம்பர் எல் முப்பத்தி ஒன்று எழுபத்தி ஏழு ஒன்பது இந்த நம்பர் நம்ம சொன்னோம் அப்படின்னாவே இந்த கலரோட இந்த கலரோட மாடல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த நம்பர் நமக்கு சப்போஸ் இல்லை ஆன்லைனில் நம்ம வாங்குறோம் அப்படின்னா டபுள் பெல் இந்த நம்பர் நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த கலர் வந்து அவங்க அங்கே சூஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு கலர்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறையா சில்க் த்ரெட் எல்லாமே வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட் வரும். நான் வாங்குற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாங்க அந்த சில்க் த்ரெட்டு. அடுத்தது சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிள்ஸு. இப்போ பேங்கிள்ஸ் மாடல் இது எல்லாமே வந்து இந்த அட்டை பாக்ஸில் இப்போ ஒரு இதாகவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு பாக்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இது வந்துட்டு டூ ஒன் ஃபோரு. இது வந்து எப்படி அப்படின்னா அரை இன்ச் பேங்கிள்ஸ் இருக்கும். சைஸுமே எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வந்து சைஸுமே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா four cut bangles two point six. இது வந்து ரெண்டரை, இது வந்து ரெண்டே கால். ஒவ்வொரு சைஸ் கொடுத்துருவாங்க. ஒரு பாக்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி சம்திங் நான் வாங்கினது. ஆன்லைனில் வந்து நைன்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் கட் பேங்கிள். ஃபோர் கட்னா one two three four four bangles இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு. என்னோட ஹேண்டுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து சைடு நம்ம கார்னர் கொடுக்குறோம் இல்லையா, அந்த பேங்கிள்ஸுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹாஃப் இன்ச் பேங்கிள், ரெண்டரை இன்ச் பேங்கிள். இது வந்து இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச், ஹாஃப் இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம், அரை இன்ச் இருக்கும். இந்த பேங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இது நடுவில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபோர் கட் பேங்கிளுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பேங்கிள் ஒட்டி நம்ம ஒட்டி நம்ம இதை செய்யறோட சைஸும் இதோட சைஸும் ஒரே மாதிரி இருக்கும். சப்போஸ் நமக்கு வந்து இந்த சைஸில் பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா, சப்போஸ் நம்ம கிட்ட பேங்கிள்ஸ் இல்லை அப்படின்னா இது ரெண்டுமே நம்ம இந்த க்ளூ யூஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து பேங்கிள்ஸோட மெத்தடு. இதுலையுமே நிறைய சைஸ் இருக்குது. Three cut, four cut, five cut அந்த மாதிரி நிறைய சைஸஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாமே ஆன்லைன்லேயுமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு இதுதான் basic material. Bangle, silk thread, ஒரு வேஸ்டேஜ் கோமு, அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸு, ஃபேப்ரிக் க்ளூ, சிசர், இது மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், எவ்வளோ த்ரெட் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. பாய்.